ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நான் வந்து புருனேலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து கிளம்ப அன்னைக்கு வந்து எடுத்தது. எப்போனா வெள்ளிக்கிழமை எடுத்தது. வெள்ளிக்கிழமை தான் எனக்கு ஃப்ளைட்டு. ஸோ அன்னைக்கு தான் எடுத்தது. ஸோ ட்ராவல் விளாக் வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல. உடனே ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து, ஸோ அதனால் அது வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து காலையில் ஃபுல்லேருந்து ஃபுல் டே ஃபுல்லாக வேலை தான். ஏன்னா வீடெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நீட்டாக வச்சுட்டு போகணும். ஏன்னா அவங்க ஹஸ்பண்டால் ஃபுல்லாக வீட்டு வேலையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், ஆதவையும் பார்க்கணும் அப்படின்றனால வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே வீட்டை க்ளீன் பண்ணுறது, பாத்திரத்தை எல்லாத்தையும் ஒதுங்கு பண்ணி வைக்கிறது, அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குழம்பு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ மீனை குழம்பு வச்சு தான் எல்லாருமே வந்து லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டோம். எதுக்காக திடீர்னு வந்து ஊருக்கு கிளம்புனேன் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் யூடியூப்பில் வந்து நம்ம சொல்ல முடியாது. நமக்குன்னு வந்து ஒரு சில விஷயங்கள் பர்சனல் இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்காக வந்து என்னால் ஷேர் பண்ண முடியல. பட் அந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் என்னால் முடிஞ்சால் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ அதுக்காக தான் கிளம்புனோம். ஆதவுக்கு வந்து ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஏப்ரல் ஃபிஃப்டீன் வர லீவு. ஸோ அவனுக்கு ஏப்ரல் பதினாறாம் தேதியிலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும். நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமை கிளம்பிட்டு ரிட்டன் வந்து மே பதினோராம் தேதி தான் நான் கிளம்புவேன். ஸோ அதனால் வந்து அவனுக்கு ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து ஸ்கூல் வந்து நான் ஊருக்கு அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா அவனுக்கு வந்து இதாயிரும், ஸ்கூல் போக முடியாது மூணு வாரத்துக்கிட்ட. ஸோ அதனால தான் ஆதவை கூட்டிகிட்டு வரல. இருந்தாலும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை விட்டு பிரியல. ஏன்னா அவனை அவனை வந்து நான் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது சின்ன பிள்ளையிலேருந்தே. ஸோ அந்த நாளில் கிளம்பையில் ரொம்ப மனசு என்னால் என்ன சொல்கிறது, வீடியோவில் கூட நார்மலாக என்னால் பேச முடியல. ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அது வந்து மனசே ரொம்ப பதறின மாதிரி இருந்தது. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு அம்மாவாக ஆனதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைங்களோட அந்த பாசம் அதெல்லாமே வந்து ஒரு அம்மாவால் மட்டும்தான் அதை உணர முடியும். ஸோ காமனாக ஒருத்தவங்களால் பார்க்கையில அதை உணர முடியாது. ஸோ ஒரு அம்மாவாக இருந்து நம்ம அதை பார்க்கையில மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பிள்ளைங்கள பிரியையில். ஸோ வேறு வழி இல்லை, முகிலை விட்டுட்டு நம்ம வந்து வர முடியாது. முகில் ரொம்ப சின்ன பையன், இருக்க மாட்டான். அதே மாதிரி ஹஸ்பண்டால் ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ அதனால் முகிலை மட்டும்தான் நான் வந்து கூட்டிகிட்டு கிளம்புனேன். ஸோ எனக்கு வந்து ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கு ஃப்ளைட்டு. ஸோ நாங்கள் வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைக்கெலாம் கிளம்பிட்டோம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எந்த ஒரு வேலை விஷயத்துக்குமே கிளம்பும்போது கொஞ்சம் ஏர்லியாக இருக்கணும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
நான் வந்து திங்ஸ் வந்து நிறைய எடுத்துகிட்டு போகல. ஒரு பேகும் சும்மா மேலே தோளில் போட்டுக்கிற ஹேண்ட் லக்கேஜுக்கும் கொஞ்சம் ஒரே ஒரு ட்ராலி மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்கியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு காரில் கிளம்பி போகும்போதே எனக்கு முகமே சரியில்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அதை விட்டு பிரிஞ்சு போகிறோமேன்னு. ஸோ புருனே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இது. இங்கே வந்து வந்தாச்சு. ஏர்போர்ட்குள்ளே என்டர் ஆகும்போதே அவங்க அப்பா சொல்லிகிட்டே வந்தாங்க, அம்மா ஊருக்கு போகிறாங்க, அதோ இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு. இந்த ஆதவுக்கு என்னென்னா தெரியலை, அந்தளவுக்கு விவரமே ஒன்றுமே இல்லைங்க. ஆதவ் வந்து ரொம்ப ஜாலியாக வந்துட்டு இருந்தான். எதுக்காகனா நம்மளும் ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னு சொல்லி, ஃப்ளைட்டில் போகிறேன் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனாவே சொல்லிக்கிறேன், அம்மா நானும் மீ நீ மீ ஃப்ளைட்டு மீ ஃப்ளைட் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். நானும் வந்து ஃப்ளைட்டில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. நான் சொன்னேன், நானும் தம்பியும் தான்ப்பா போகிறோம், நீ அப்பாவோட தான் இருக்க போகிறேன்னு சொல்லவும் ஒரு மாதிரி வந்து பார்த்துட்டே இருந்தான்.
ஹாய் சொல்லுங்க.
அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
மயில ஹாய் சொல்லு. Hi. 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 How are you?
அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் வந்து வந்துட்டாங்க. இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எப்படின்னா வெயிலும் இருக்குது, வெயிலோட அந்த பனியும் தூசியும் கலந்து ஒரு மாதிரி கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடுச்சு. அதே மாதிரி காட்டு தீ வந்து பரவும் போல். அதனால் ஏர்போர்ட்லேயே வெளியிலே பார்த்திங்கன்னா அந்த காட்டு தீயெல்லாம் எரிஞ்சு அதுலேருந்து ரொம்ப அந்த இதாக தூசியாக வந்து கிடந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். அதே மாதிரி இந்த புருனேயோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டீஸும் கொடுத்துருந்தாங்களாம். ஹஸ்பண்ட் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க, கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, வெயிலும் இருக்குது, காற்றில் வந்து நிறைய தூசு வந்து கலந்துருக்கு, வெளியில் வரும்போது மாஸ்க் போட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு போனேன், ஆதவை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது நீங்களும் ஆதவும் மாஸ்க் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் மா ஏர்போர்ட்குள்ளே வந்த அப்படின்னா அந்தளவுக்கு கூட்டம்லாம் இல்லை, ஒரு சில பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்காக வந்து உள்ளே போயிட்டேன். ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. எனக்கு இந்த ஃப்ளைட் ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா அது மூணாவது டைம் நான் வந்து மூணாவது நாலாவது அஞ்சாவது டைம் போகிறேன்னு நினைக்கிறேன் ஃப்ளைட்டில். ஆமாம், அஞ்சாவது டைம் போகிறேன். இப்படி இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா ஹஸ்பண்ட் தான் வந்து என்னை எல்லா இடத்துக்குமே கூட்டிகிட்டு போவாங்க. நான் வந்து ரொம்ப வந்து பயப்பட மாட்டேன், ஓரளவுக்கு போல்டாக தான் இருப்பேன். இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்டே எல்லா வேலையும் பண்ணுவாங்களா, ஸோ என்ன சொல்கிறது, அவங்க அவங்க பின்னாடியே போகிறது அந்த மாதிரி தான் இருப்பேன். ரொம்ப வந்து கூர்ந்து கவனிக்க மாட்டேன், ரொம்ப கே இதாக தான் இருப்பேன், கேஷுவலாக தான் இருப்பேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சின்ன பையனையும் கூட்டிகிட்டு போகிறோம், முகிலையும் கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ அப்போ நம்ம எல்லாம் பத்திரமா போயிடுவோமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயம் இருந்தது. அதெல்லாம் பார்த்து போயிடலாம், அந்தளவுக்கு ஒன்றும் நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம ஃப்ளைட் நம்பர் பார்க்க போகிறோம், அது எங்கே வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். இருந்தாலும் ஒரு பயம். அது மட்டும் இல்லாமல் முகிலை எப்படி நம்ம சமாளித்து கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னா, ஏன்னா முகில் ரொம்ப சேட்டை பண்ணுவான் இல்லையா, அவனை வந்து எப்படி சமாளிக்க போகிறோன்னு. அதுவும் அவங்க அப்பா விட்டு என்ன சொல்கிறது, பிரிஞ்சு எப்படி இருக்க போகிறான்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ரெண்டு பேருமே, ஆதவாக இருந்தாலும் முகிலாக இருந்தாலும் சரி. ஃபைனலாக போர்டிங் பாஸ் எல்லாம் எடுத்துட்டு முகிலை மட்டும் கூப்பிட்டுட்டு நான் உள்ளே போகிறேன். இதுக்கு மேலே அவங்க ஆதவும் ஆதவப்பாவும் வர முடியாது. இதுக்கப்புறம் நம்மளை விட மாட்டாங்க. அடுத்து வந்து நம்ம ஃப்ளைட்டு ஏறதுக்காக தான் போகணும். ஸோ அப்போ முகில் வரமாட்டேன்ட்டேன். கையை பிடிச்சி இழுத்துட்டு தான் போனேன். இப்போ ஆதவும் ஒரு மாதிரி பார்த்தான், ஏன் அம்மா வந்து விட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அப்புறமா உள்ளே போயாச்சு. ரொம்ப ஏர்லியாகவே வந்தனால கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் முகிலுக்கு, பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இது சாக்லேட்டு, இது எல்லாமே. அப்புறம் அது கொடுத்தோன்னே சாப்பிட்டான், அமைதியாக சாப்பிட்டான். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஃபோனில் வந்து இது வச்சுருந்தேன், கார்ட்டூன் வச்சுருந்தேன். அப்புறமா தூங்கிட்டான், நல்லா தூக்கம் வந்துருச்சு போல். அப்புறம் எல்லோரும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ளைட்டுக்கு. நான் வந்த ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்லாம் வந்திருந்தேன். புருனே to Singapore, அப்புறம் சிங்கப்பூர் to Trichy அதான் வந்திருந்தேன். ரெண்டுமே சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான். ஏன்னா அந்த அந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான் பார்த்திங்கன்னா நமக்கு லக்கேஜ் வந்து டிரான்சிட் இருக்குது. இல்லைன்னா வேறு நம்ம இதில் வந்தோம்னா சிங்கப்பூரில் போய் திரும்ப நம்ம லக்கேஜ் எடுத்து மாற்றணும்.
எதுக்கு அழுகுற நீ?
ஒரு வழியாக அதுக்கப்புறமா ஃப்ளைட்டுக்குள்ளேயே வந்தாச்சு. ஒரே அழுகை தான், என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. அப்புறமா விண்டோ சீட் இருந்தது எனக்கு. அப்புறம் முகில், அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அப்புறம் நான் எப்படியோ சமாளித்து அப்புறம் அங்கே ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து டிவி இருந்தது. ஸோ அதனால் வந்து கார்ட்டூன்ஸ்லாம் இருந்தது. அதனால் அதை போட்டு விட்டுருந்தேன். அப்புறம் ஃபோனில் உள்ளதையும் வந்து அவனுக்கு காமிச்சேன். அதோட கொஞ்சம் அமைதியாயிட்டான். வேறு வழி இல்லைல்ல. நல்ல வேளை டிவி இருந்தது. ஒரு சில ஃப்ளைட்டில் வந்து நமக்கு டிவி இருக்காது. இல்லைன்னா இந்த பசங்களை வந்து சமாளிக்க முடியாது. டிவி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஃப்ளைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த எடுக்கும்போதும் சரி, கீழே வந்து லேண்ட் ஆகும்போதும் சரி, நல்லா அப்படியே தலை பயங்கரமாக வலிக்குங்க. மட்டும் இல்லாமல் காது வந்து கப்புன்னு அடைச்சிரும். அதுவும் இந்த டைம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. எங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து திருச்சி வந்த ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம தலைவலி, ரொம்ப போட்டு இதாயிடுச்சு. நமக்கே வந்து தாங்க முடியல. அப்போ குழந்தைங்களுக்குலாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ரொம்ப தலைவலி, காது நமக்கு பயங்கரமாக அடைக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ பசங்களை வந்து கவனமாக தான் பார்க்கணும். அப்புறமா வந்து முகில் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் அமைதியாயிட்டான். இது வந்து பார்த்துட்டு இருந்தேன், டாம் அண்ட் ஜெர்ரி போட்டு விட்டுருந்தேன். அப்புறம் நான் வந்து அவதார் படம் இருந்தது. அதுக்கப்புறமா சித்தா படம் இருந்தது. தமிழ் மூவியில் வந்து சித்தா இருந்தது. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு படங்கள் இருந்தது, என்னென்னு எனக்கு மறந்து போச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த படம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா மேலே நல்லா ஃப்ளைட்டு பறந்ததுக்கப்புறமா வீடியோ எடுத்தேன். பாருங்கள், அந்த வீடுகள்லாம் எவ்வளோ குட்டி குட்டியாக தெரியுது. ரொம்ப அழகாக இருந்தது. விண்டோ பக்கம் இருக்கிறனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோ எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் த்ரீ தேர்ட்டிக்கு வந்து ஃப்ளைட் எடுத்தாங்கன்னா நான் வந்து சிங்கப்பூருக்கு வந்து ஆறு மணிக்கு வந்து போனேன். ஸோ இந்த ஃப்ளைட்டில் வந்து இவங்களே வந்து ஃபுட் எல்லாமே வந்து கொடுத்தாங்க. ஆதவுக்கும் முகிலுக்கும் கொடுத்தாங்க, எனக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து கொடுத்தாங்க. நல்லா கடலெல்லாம் தெரிஞ்சது. நல்லா அந்த சைடு கடல், இந்த பக்கம்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. மேலேருந்து நம்ம வந்து பார்க்கையில. சாப்பாடு வந்து என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது கேக் கொடுத்துருந்தாங்க கிட்ஸுக்குன்றனால. அப்புறம் ஒரு பன்னு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த பால், அப்புறமா சுகரு, அப்புறம் ஸ்பூனு, இதுதான் வந்து கிட்ஸுக்கு.
உட்கார், சாப்பிடு, உட்கார்.
அப்புறம் நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நாசி லமாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் ரைஸு, சிக்கனு, அதுக்கப்புறம் ஒரு எக்கில் பாதி பீஸு, அப்புறம் அந்த சம்பல்னு சொல்லி கொடுப்பாங்க, கருவாடு பொரிச்சு, அப்புறம் அந்த வேர்க்கடலெல்லாம் போட்டு அந்த நாசி லமாக் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது. புருனேல நான் ஹோட்டலில் வெளியில் சாப்பிட்டதை விட இங்கே ஃப்ளைட்டில் கொடுத்துருந்தது நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பசி எனக்கு, ஏன்னா அன்றைக்கி கிளம்புனதுலேருந்து வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் என்னால் நல்லா சாப்பிட முடியல. ஏன்னா நம்ம கிளம்புறோன்ற பதட்டம், வீட்டு வேலை, அப்படி நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்புனோன்னா நமக்கு அந்தளவுக்கு பசி எடுக்காதுல்ல, அந்த மாதிரி தான் நான் அவ்வளோக்கா சாப்பிடவே இல்லை. அப்புறம் நல்லா பசி எடுக்கவும் அவங்க சாப்பாடு கொடுக்கவும் எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாசி லமாக் பிடிச்சிருந்துச்சி. சிக்கன் இருந்தது, ரைஸ் இருந்தது, எல்லாமே வந்து நல்லா சாப்பிட்டேன். முகிலுக்கு ரைஸ் கொடுத்தேன், அவன் சாப்பிட மாட்டேன்ட்டான். அப்புறம் அந்த கேக்கு, அந்த பன்னு அதுகளே வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் முகில் வந்து தூங்கிட்டாங்க சாப்பிட்டதுக்கப்புறமா. அவனை அப்புறம் மடியில் தூங்க போட்டுட்டு நான் அப்படியே வெளியில தான் பார்த்துட்டே இருந்தேன். நம்ம ரொம்ப நேரம் அப்படியே ஜன்னல் வழியே பார்த்துட்டே இருந்தோம்னா தலை சுற்ற ஆரம்பிச்சிரும். ஸோ கொஞ்ச நேரம் மட்டும் வீடியோ எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்தது, அந்த வானம் எல்லாமே சூப்பராக இருந்தது. அப்புறம் ஆறு மணி போல் சிங்கப்பூர் வந்துட்டோங்க.
ஹேய் முகில்,
சிங்கப்பூர் வந்து தான் நான் வந்து கொஞ்சம் பயந்தேனே. ஏன்னா இது பெரிய ஏர்போர்ட்டுங்க, பயங்கர பெருசு.
ஹேய் முகில், நில்லு.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த terminal one, terminal two, four, five வரை இருக்கும் போல் இந்த டெர்மினல்லாம்.
Wait wait.
நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்து வந்து நம்ம வந்து போகணும், நம்ம ஃப்ளைட்டு எங்கே வருதுன்றது.
Hey, come come come. Hey, fish fish.
அது மட்டும் இல்லாமல் அந்த டெர்மினலுக்குலாம் போகிறதுக்கு உள்ளே வந்து ட்ரெயின் இருக்கும். ஆனால் வரும்போது நான் வந்து வந்தேன், இங்கே சிங்கப்பூர் வந்து தான் ஹஸ்பண்டோட வந்து வந்தோம்.
ம் ஃபிஷ் எல்லாம் பிடிக்க கூடாது.
பட் அப்போ ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனனால நான் சரியாக கவனிக்கல.
ஃபிஷ் எல்லாம் பிடிக்க கூடாது, வா.
ஸோ இந்த டைம் வந்து நானாக போனனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு.
இங்க பாரு,
இருந்தாலும் நான் பார்த்து போயிட்டேன்.
இங்க பாருவேன், மேல பாரு, மேல பாரு.
என்னென்னா நமக்கு அந்த டிஸ்பிளேயை வந்து போடுவாங்க, நம்மளோட ஃப்ளைட் நம்பரை பார்க்கணும், எந்த டெர்மினலில் வருதுன்னு பார்க்கணும், அதே மாதிரி எந்த கேட்டில் இருக்குது அப்படின்றத மட்டும் பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும்.
ம் ம் எஸ்.
அப்புறம் ஈஸியாக போயிடலாம். எனக்கு போனோன்னா கொஞ்சம் பதட்டமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஃபோனில் வந்து ஒய்ஃபை வந்து கனெக்ட் ஆக மாட்டேன்ருச்சு, என்னன்னு தெரியல. நான் அப்புறம் அங்கே போய் கேட்டேன், அங்கே இருந்த பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் கேட்டேன்.
ம் ம்
அவங்க சொன்னாங்க, நீங்கள் இங்கே ஏர்போர்ட்டில் வந்து ஒரு பிரான்ச்சில் போய் நீங்கள் கேளுங்க, ஒய்ஃபை கனெக்ட் ஆகலைன்னா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கே நம்ம ஃப்ளைட்டை போய் தேடி போகிறதா, இங்கே ஒய்ஃபை கனெக்ட் ஆகலைன்னு போய் கேட்குறதா அப்படின்ட்டு நான் வந்து போயிட்டேன்.
டேய், அங்க போய் நில்லு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
எனக்கு டெர்மினல் ஒன்னில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு கேட் எனக்கு கொடுத்துருந்தாங்க.
டேய் ஹாய் சொல்லு. ஹாய்
அப்புறம் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
ஹாய். நேரா நில்லு.
முகிலை வச்சு அப்படியே வளைஞ்சு, முகில் சொல் பேச்சே கேட்கல. அந்த மீனெல்லாம் போட்டிருக்காங்க சூப்பராக, ஒரிஜினல் மீன் எல்லாமே ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க.
சரி வா போ.
சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ் மக்களை வந்து நம்ம வந்து சிங்கப்பூரில் பார்க்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேர் நமக்கு ஏதாவது ஒரு டவுட்னா கூட அவங்கக்கிட்ட போய் கேட்கலாம். நான் நிறைய தமிழ் மக்களை பார்த்து பேசி அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு அந்த மாதிரி தான் போனேன். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை நம்ம தனியாக வரோம்னாலே. எனக்கே ஓரளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் நல்லாவே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு வரும்போது நல்லா பாருங்கள், பார்த்தீங்களா, உள்ளே அப்படியே தண்ணி எல்லாம் ஊற்றுற மாதிரி சூப்பராக வந்து, அது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இயற்கை காடு மாதிரி வந்து செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் போய் பார்த்தேன். புருனே வரும்போதே நாங்கள் இந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்துட்டு தான் வந்தோம். அந்த நாங்கள் வரும்போது போட்ட அந்த ட்ராவல் விலாகு அந்த வீடியோலையே வந்து இதெல்லாமே இருக்கும். ஸோ காமிச்சிருக்கேன். அதையும் நான் அப்படியே எடுத்தேன். அந்த ஞாபகமும் எனக்கு வந்துச்சு. இப்போ முகில் தான் அங்கிட்ட இங்கிட்ட ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அவனுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். அந்த மாதிரியான இடங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சா.
ஏன் போய் உட்காரு, அங்க உட்காரு.
அதுக்கப்புறம் இந்த இடத்துலேயே நாங்கள் போன டைம் வந்திருந்த போது வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம்.
சிட் சிட் சிட்டா.
இது ஆகனை கூட்டிகிட்டு போனேன்.
இங்க பாரு, அம்மா பாரு, ஹாய் சொல்லு.
அவன் என்னடான்னா போய் அந்த தண்ணியை போய் இது பண்ண போயிட்டாங்க.
டேய் டேய் டேய்,
அப்புறம் கூட்டிகிட்டு வந்தேன்.
இங்க பாரு.
அப்புறம் மீனை போய் கையை விட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா கேட் பார்த்து போய் ஃப்ளைட் ஏறிட்டேன். சிங்கப்பூர் வந்து ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதரைக்கு எடுக்க வேண்டியது டைமிங், ஆக்சுவல் டைமிங். ஆனால் அவங்க ஃப்ளைட்டை வந்து எல்லாத்தையும் பேசஞ்சர் எல்லாத்தையுமே உள்ளே ஏற்றிட்டாங்க. ஆனால் ஃப்ளைட் எடுத்தது பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிங்க. நைன் தேர்ட்டிக்கு வந்து ஃப்ளைட்டை எடுத்திருந்தாங்கன்னா நான் வந்து பதினொன்றைக்கெலாம் திருச்சி போயிருப்பேன். ஆனால் இங்கேயே சிங்கப்பூர்லேயே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. என்ன ப்ராப்ளம்னா ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க பார்த்துட்ருக்காங்கன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க ஃப்ளைட்டுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தாங்க. ஃப்ளைட்டு ஃபுல்லாக எல்லாருமே மோஸ்ட்லி தமிழ் ஆளுங்க தான் இருந்தாங்களா. ஸோ எல்லாருமே கொஞ்சம் கத்திட்டு தான் இருந்தாங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். ஏன்னா நைட்டுன்றனால அந்த லைட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் நான் வந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வரவே மூணு மணி ஆயிடுச்சுங்க. அப்புறம் எங்கள் அண்ணா தான் வந்திருந்தாங்க. எங்கள் அண்ணனையே பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு வருஷம் கழித்து வந்து மீட் பண்ணுறேன் எங்கள் அண்ணனை. எங்கள் அண்ணா வந்து இப்போ கல்யாணம் முடிச்சுட்டு அவங்களும் வெளிநாடு போயிட்டாங்க. நானும் கல்யாணம் முடிச்சுட்டு அப்படியே கேரளா போய் வெளிநாடு போயிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் நான் பதினொன்றைக்கு சொல்லியிருந்தேன் டைமிங். அதனால் எங்கள் அண்ணன் பத்து மணிக்கெலாம் வந்து காலைல மூணு மணி வரை வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் திருச்சி வந்துட்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு அந்த லக்கேஜ் எடுக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் லக்கேஜ் வந்து ஒரு லக்கேஜுன்றனால எனக்கு வந்து முகிலையும் லக்கேஜையும் வச்சு ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருந்தது. ஸோ எல்லாருமே லக்கேஜுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து நானும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. சிங்கிளாக அந்த வந்து இந்த மாதிரி குழந்தைய வச்சுட்டு மேனேஜ் பண்ணுறதுன்றது. பட் ஓகே, ஓரளவுக்கு நமக்கு நல்ல ஒரு தைரியம் வந்துருச்சு. இனிமேல் வந்து பிரச்சனை இல்லை, எங்கேனாலும் நம்ம தனியாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி.
இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சில பேருக்கு என்னால் வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியல, ஏன்னா எங்கள் இன்டர்நெட் ப்ராப்ளம் அப்படின்றனால. அதுக்காக யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க.